அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வருவாய்த்துறையினருக்கு ஒரு வேண்டுகோள். பர்டிகுலரா தமிழக வருவாய்த்துறை அமைச்சருக்கும் இந்த வீடியோ. என்ன காரணம் அப்படின்னா, இதற்கு முன்னாடிலாம் tamilnilam softwareல ஒரு patta download பண்றோம், ஒரு chitta download பண்றோம், ஒரு FMB download பண்றோம், ஒரு tslr copy download பண்றோம், அல்லது அது நிலம் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு தகவல்களை நம்ம பதிவிறக்கம் செய்யும் பொழுது அதுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் download பண்ணிட்டு இருந்தாங்க, எல்லாரும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஆனா இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, OTP கொண்டு வந்திருக்காங்க. ஒன் டைம் பாஸ்வேர்டு கொண்டு வந்து ஒரு செல்போன் நம்பருக்கு 5 OTP தான் கொடுக்குறாங்க. அப்படி ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அந்த 5 OTP பத்துமா அப்படின்னா போதும், 5 OTP போதும் ஒரு தனிநபருக்கு. ஆனா இதன் மூலமா அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த OTP கொடுக்கறது மூலமா இவங்க பண்ற அந்த தில்லு முள்ளுகள் இருக்கு பாருங்க, வருவாய்த்துறையில நடக்கக்கூடிய அந்த தில்லு முள்ளுகளை வந்து இவங்க வந்து பிளாக் பண்றாங்க. ஒரு நம்பருக்கு 5 OTP தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றப்ப ஒரு சொத்துல அதுக்கு மேல என்ன நடந்திருக்கு அப்படின்றத நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாத அளவுக்கு தடுத்து வைக்கிறாங்க. உலக நாடுகள், சைனாக்காரன் அத்தனை பேரும் பாத்தீங்கன்னா சாஃப்ட்வேரு இதை நல்ல மக்களுக்கு, பொதுமக்களுக்கு கொண்டு போய் பயன்படக்கூடிய விஷயத்தை கொண்டு போய் பண்ணிக்கிட்டு இருந்தா, தமிழ்நாட்டுல மட்டும்தான் இந்த பட்டாவை வந்து அந்த வெப்சைட்டை பாத்தீங்கன்னா கன்றகோலம் பண்ணிடுறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அது முறையாவே செயல்பட விடுறது இல்லை. முன்னாடிலாம் பாத்தீங்கன்னா ஒரு patta நம்பரை போட்டோம்னா மொத்த சர்வே நம்பர் வந்துடும். இன்னைக்கும் அப்படிதான் வருது. ஆனா அதுல என்ன ஒரு நுணுக்கமான ஒரு வேலை என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஒரு சர்வே நம்பரை நீங்க போட்டு எடுத்தீங்கன்னா அந்த சர்வே நம்பருக்குரிய patta தான் வரும். இதுல என்ன பிரச்சனை இருக்குன்றது நிறைய விஷயங்கள் நிறைய பேருக்கு தெரியறது இல்ல. பத்திரப்பதிவு அலுவலகங்கள் செய்யும் பொழுது சப்டிவிஷன் நம்பர்னு ஒண்ணு கேட்பாங்க. அந்த சப்டிவிஷன் நம்பர் அப்லோடு பண்ணாதான் patta கிடைக்கும். முன்னாடி என்ன நடந்துச்சுன்னா, ஒரு சப்டிவிஷன் நம்பர் அப்லோடு பண்ணாங்கன்னா மொத்த பட்டால இருக்கக்கூடிய நம்பர் வரும். அப்போ ஒரு சொத்தின் உரிமையாளர் யாரு, அவங்களுக்கு எவ்வளவு patta இருக்குன்றத தெரிஞ்சுக்கலாம், புரிஞ்சுக்கலாம், ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்ப இன்னைக்கு நிறைய அறப்போர் இயக்கம் நிறைய விஷயங்களை தோண்டி எடுக்கிறதுனால, நிறைய பிரச்சனைகள் வெளியில கண்டுபிடிக்கிறதுனால இவனுக்கு மூளை எப்படிலாம் வேலை செய்து பாருங்க. ஒரு சர்வே நம்பரை போட்டு எடுத்தா அந்த சர்வே நம்பருக்குரிய அந்த பட்டால இருக்கக்கூடிய நம்பர் மட்டும்தான் வருது. patta நம்பர் தெரிஞ்சாதான் நீங்க மொத்த சர்வே நம்பருக்குள்ள போட்டு எடுக்க முடியும். நான் சொல்றது சில பேருக்கு புரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, சில பேருக்கு புரியாததுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா விஷயம் வந்து சின்னதான். ஒன் டைம் பாஸ்வேர்டு கொடுத்துருக்காங்க பாருங்க, இது மகா மட்டமான வேலை. என்ன காரணம்னா, மோடி வந்து இந்த ஆன்லைன்ல இந்த விஷயங்களை எல்லாம் கொண்டு வந்து ஒரு digital India அப்படின்றத ஒரு பெரிய லெவல்ல சக்சஸ் பண்ணி கொண்டு போயிட்டாரு. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுல இந்த வருவாய்த்துறை என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த வருவாய்த்துறை அலுவலர்கள் இந்த ஒன் டைம் பாஸ்வேர்டுன்றத கொடுத்து patta download பண்றத லிமிடேஷன் பண்ணி வச்சுட்டாங்க. இந்த லிமிட் பண்ணி வச்சிருக்கிறதுனால என்ன இஷ்யூஸ் வருது அப்படின்னா, நம்ம ஒரு சொத்து தொடர்பான விஷயங்களை தொடர்ந்து பார்க்கும் பொழுது பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. அதுல ஒரு மிகப்பெரிய தவறும் நடந்திருக்கு இந்த வருவாய்த்துறை சாஃப்ட்வேர்ல. OTP கொடுத்து இவங்க நம்பரை என்ட்ரி லெவல் நம்பர்ஸை வந்து பிளாக் பண்ணாலும் பர்டிகுலர் சர்வே நம்பருக்கு download பண்ணா அது வருது. ஆனா அந்த உரிமையாளருக்கு மொத்தம் எவ்வளவு இருக்கு அப்படின்னு patta நம்பர் தெரிஞ்சாதான் நீங்க அதை இது பண்ண முடியும். இவங்க ஏதோ ஒரு விதமான தில்லுமுள்ளுகளை எப்பொழுதுமே வருவாய்த்துறையில இருக்கக்கூடிய நபர்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த சாஃப்ட்வேர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல. குறிப்பா முக்கியமான நாட்கள் எல்லாம் இந்த OTP வந்து சில நேரம் லேட்டா வருது, முகூர்த்த நாட்கள்ல. அதெல்லாம் தாண்டி இந்த சப்டிவிஷன் நம்பர் கொடுத்துட்றாங்க. சப்டிவிஷன் நம்பர் கொடுத்துட்டாங்கன்னா அந்த அதுக்குரிய மேப் வரணும்ல. இந்த subdivision number does not exist map அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வருது. அப்ப திட்டமிட்டு செய்யற மாதிரி இருக்கு. patta வந்துருது, அப்ப சர்வே டிபார்ட்மெண்ட்ல இருந்து எங்களுக்கு ஆர்டர் வரணும், சர்வே டிபார்ட்மெண்ட் அப்லோட் பண்ணணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் சமாளிச்சுக்கலாம். இதுவே தொடர் கதையாகிக்கிட்டு இருக்கு வருவாய்த்துறையில. இப்ப ரொம்ப மோசம். என்ன காரணம் அப்படின்னா, பதிவுத்துறையில இருந்து ஒரு patta ஃபுல் ஃபீல்டு patta வந்து முழு பிரிவு முழு உட்புலத்துக்கான நம்பரை வந்து கொடுத்துட்றாங்க. எஸ் கொடுத்து மாத்திடுறாங்க. சில நேரம் நஞ்சை நிலமா மாறிடுது, புஞ்சை நிலமா இருந்தா சில நேரம் மாற மாட்டேங்குது. சதுரடியில் இருக்கக்கூடியதுக்கு சில நேரம் மாறுது, சில நேரம் மாறல. என்ன இது ஒரு சிஸ்டம். ஃபுல் ஃபீல்டு அப்படின்னா ஒருத்தர் வாங்குறாரு, ஒருத்தர் விற்கிறாரு, அது அப்படியே உங்களுக்கு கன்வெர்ட் ஆகுது. இதுல வந்து வருவாய்த்துறையை பார்க்கணும்னு அவசியம் இல்லை. பத்திர ஆபீஸ்ல எஸ் தான் கொடுக்குறாங்க. இப்ப அந்த ஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க. நிறைய பத்திர ஆபீஸ்ல நிறைய நல்ல மாற்றங்கள்லாம் வந்துருச்சு. பத்திர ஆபீஸ்ல எஸ் கொடுத்து தான் மாத்துறாங்க. ஆனாலும் சில சமயங்கள் வந்து patta மாற மாட்டேங்குது. அப்ப நேரம் அங்க இருந்து ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணி திரும்ப போய் பாக்குறதுக்கு நேரம் ஆகுது. தினந்தோறும் வருவாய்த்துறையில மாட்டிட்டு தான் இருக்காங்க. அந்த 2000க்கு 3000க்கு 5000க்கு லஞ்சம் வாங்கி மாட்டினாங்க. அது விஓவா இருக்கட்டும், சர்வேரா இருக்கட்டும், தினந்தோறும் பத்திரிகையில எடுத்தா இந்த பிரச்சனை தான் வருது. இது ஒரு பிரச்சனை இருக்கட்டும். தனி மனிதன் மாறாத வரை இங்க எதுவும் மாறாது. ஆனா ஒரு அரசாங்கம் ஒரு தன் மக்களுக்கு இலவசமாக கொடுக்கக்கூடிய ஒரு சாஃப்ட்வேரை நீங்க OTP கொடுத்து உங்களுடைய தில்லுமுள்ளுகள் வெளியே தெரியாத அளவுக்கு இதை நீங்க பிளாக் பண்றீங்க. இது நோக்கம் வந்து என்னன்னா, வருவாய்த்துறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வெளியில எங்கேயும் எக்ஸ்பிளிசிட் ஆகக்கூடாது, எங்கேயும் எக்ஸ்போஸ் ஆகக்கூடாது அப்படின்னு நீங்க நினைச்சு பண்றீங்க. பொதுமக்கள் ஒரு அளவுக்கு தான் வந்து பொறுமையா இருப்பாங்க. இந்த விஷயங்கள்லாம் வந்து சாஃப்ட்வேர் சம்பந்தப்பட்டது. இதுக்குதான் சென்ட்ரல் கவர்மெண்டோட லிங்க் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் வெப்சைட் எங்கேயாவது நீங்க பாத்திருக்கீங்களா? எங்கேயாவது இந்த வேலை பண்றாங்கன்னு? எப்பயாவது அத்தி புத்த மாதிரி நடக்கும். ஆனா அவங்க வெப்சைட் மிகச்சரியா மெயின்டைன் பண்றாங்க. இங்க வருவாய்த்துறையில தன்னுடைய வருவாய்க்காக அந்த வெப்சைட்டை வந்து ரொம்ப மோசம் பண்ணி வச்சிருக்காங்க. தயவு செஞ்சு இந்த வீடியோ எதுக்காகனா ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக மட்டும்தான். இந்த வருவாய்த்துறை அலுவலர்களும் வருவாய்த்துறை அதிக அமைச்சரும் இந்த தமிழக அரசாங்கத்தை செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அமைச்சர்களும் தயவு செஞ்சு இந்த சாஃப்ட்வேர்ல இருக்கக்கூடிய இந்த OTP அது முத எடுத்து விடுங்க. எடுத்து விட்டாதான் நீங்க என்ன பண்ணி வச்சிருக்கீங்கன்றது பொதுமக்களுக்கு தெரிய வரும். இதை நீதிமன்றங்களும் இதை தயவு செஞ்சு கவனத்தில் எடுத்துக்கணும். ஒரு நாடு தன்னுடைய நாட்டு மக்களுக்கு, குடிமகன்களுக்கு ஒரு விஷயத்தை சீக்கிரமா போய் சென்றடைன்றதுக்காக தான் இந்த ஆன்லைன் தான் கொண்டு வர்றாங்க.
இந்த ஆன்லைனை திட்டமிட்டு வருவாய்த்துறையா இருக்கட்டும் அல்லது வேறு துறைகளா இருக்கட்டும் திட்டமிட்டு முடக்குறாங்க. என்ன காரணம்னா இவங்களுடைய சுயநலம், அதீத சுயநலம். இந்த சுயநலம் இருக்கிற வரைக்கும் ஒண்ணும் பண்ண முடியாது. கேட்டா அதுக்கு ஒரு விளக்கம் கொடுப்பாங்க பாருங்க, உலகமகா விளக்கமா இருக்கும். என்னமோ ஏதோ பொதுமக்களாகிய தயவு செஞ்சு இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்க இப்ப எப்படி இருக்காங்கன்னு தயவு செஞ்சு அனலைஸ் பண்ணிட்டு உங்க வாக்குகளை செலுத்துங்க. குறிப்பா வருவாய்த்துறை என்பது ஒவ்வொரு தனிநபரும் எப்படி அங்க போய் தான் வரணும், அங்க போய் வராம யாரும் வர முடியாது. இந்த OTP சிஸ்டம்ன்றதே மகா தவறான ஒரு வேலை. அதுவும் பாத்தீங்கன்னா ஒரு நபருக்கு வந்து 5 அதுதான். ஏன் இதை நீங்க அப்படி பண்ணி வச்சிருக்கீங்க? இது அன்லிமிட்டடா கொடுக்கறதுக்கும் அதை ஓபன் பண்ணி பாக்குறதுல என்ன சிரமம்? ஏன்னா நீங்க பண்ணி வச்சிருக்க வேலையெல்லாம் யாராச்சும் ஒருத்தன் தோண்டி எடுத்துருவான். நீங்க என்ன பண்ணி வச்சிருக்கீங்கன்றது உங்களுக்கு தெரியும். மடியில கனல் இல்லைன்னா வழியில பயம் இருக்கும்னு அவசியம் இல்லைல்ல. தயவு செஞ்சு வருவாய்த்துறை அமைச்சர் இதை வந்து கவனத்துல கொண்டு இந்த OTP system கொண்டு வந்திருக்க, tamilnilam softwareல OTP system கொண்டு வந்திருக்கத தயவு செஞ்சு எடுத்து விடுங்க. இது உங்களுக்கும் உங்களுடைய துறைக்கும் மிகப்பெரிய அவமானத்தையும் மிகப்பெரிய ஒரு சுடுசொல்லையும் ஏற்படுத்தும். தேவையில்லாத ஒரு விஷயம் OTP சிஸ்டம்ன்றது. பொதுமக்களுக்கு சென்றடைகிறப்ப அந்த OTP வர்றதுக்கு நேரம் ஆகுது, அது ஒரு 2 நிமிஷம் தான் கொடுக்குறாங்க. பொதுமக்கள் அப்புறம் எப்படி இது பண்ணுவாங்க? முகூர்த்த நாள்ல வேலையே செய்ய மாட்டேங்குது, சைட் கேனாட் பி ரீச்டுன்னு போடுறீங்க. அது திட்டமிட்டு பண்ற மாதிரி தெரியுது. பொதுமக்களுக்கு செய்யக்கூடிய ஒரு சேவையை வந்து இலவசமா ஃப்ரீயா கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன சிரமம்? எல்லாத்துலயும் தான் நீங்க பங்கு கேட்குறீங்க, ரைட்டு. இதுலயுமா ஒரு சாஃப்ட்வேரு உங்க digital India அப்படின்னு சொல்லிட்டு வேற லெவலுக்கு கொண்டு போகணும்னு முயற்சி பண்ணா கொஞ்சமாவது நீங்க ஒத்துழைப்பு கொடுங்க. அதுதான் வருவாய்த்துறையினருக்கு மக்கள் மத்தியில ஒரு நல்ல பேரையும் ஒரு மதிப்பையும் ஏற்படுத்தி தரும். இல்லை அப்படின்னா தயவு செஞ்சு வருவாய்த்துறை அமைச்சர் வந்து இதை கவனத்தில் எடுத்துட்டு OTP பிரச்சனையை சரி செய்யறதுக்கு முன் வந்தாருன்னா அவருக்கு கோடான கோடி நன்றிகள்.